Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான ஸ்வீட் ரெசிபி. குழந்தைங்க ஸ்வீட்டுன்னு கேட்டாங்கன்னா சட்டுன்னு இந்த ஸ்வீட்டை ஒரு 10லேருந்து 15 நிமிடத்தில் ரொம்ப ஹெல்த்தியாக செய்து முடிச்சிடலாங்க. இந்த சத்தான சுவையான ஸ்வீட் ரெசிபியை நான் செய்த முறையில் நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க இந்த சத்தான சுவையான ஸ்வீட் ரெசிபியை பார்க்கலாம். இப்போ ஸ்வீட் செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துருக்கேன். வெள்ளை அவல் இல்லை கார அவல் ரெண்டுத்தில் எதில் வேணாலும் செய்யலாங்க. அவலை நல்லா நைஸாக எந்த அளவுக்கு பவுடர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணி எடுத்தாச்சுங்க. அவல் நல்லா நைஸாக அரைச்சாலும் கொஞ்சம் கொர கொரப்பாக தாங்க இருக்கும். இப்போ பவுடர் பண்ண அவலை ஒரு கடாயில் சேர்த்துக்கலாம். இப்போ அவல் எடுத்த கப்பால் 2 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்க்குறேன். அரை மூடி தேங்காய் இருந்தால் போதுங்க. அதை துருவிட்டு மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணி 2 கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்துருக்கேங்க. இப்போ 2 கப் தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்புலலாம் வைக்கலைங்க. அடுப்பு ஸ்டவ் ஆஃப் பண்ணி தாங்க இருக்குது. இது கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி கொடுத்துக்கலாம் தேங்காய் பாலோட. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருக்கேன். நல்லா கெட்டிப்பட கெட்டிப்பட மீடியமுக்கும் லோவுக்கும் மாற்றி மாற்றி வைங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் இனிப்பு சுவையை அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை தாங்க சேர்த்துருக்கேன். அவல் எடுத்த கப்பாலே அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்தா போதும். வெல்லம் சேர்க்குற மாதிரியா இருந்தால் கொஞ்சமாக வெல்லத்தில் தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்குங்க. இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். திரண்டு வருது பாருங்கள். இப்போ நல்லா திரண்டதுக்கப்புறம் இதில் நெய் சேர்த்துக்கலாம். நெய் ஜாஸ்தி சேர்க்கணும் அவசியம் கிடையாதுங்க. ஒரு டீஸ்பூன் சேர்த்தா போதும் வாசனைக்காக. ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்குன்னா சேர்த்துக்குங்க. 2 ஏலக்காவை நல்லா தட்டிட்டு சேர்க்குறேன். கொஞ்சமாக முந்திரியும் சேர்த்துக்கலாம். இதுவும் ஆப்ஷன் தான், வேணும்னா சேர்த்துக்குங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. முந்திரி, பாதாம், பிஸ்தா கூட பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரியா இருந்தால். இப்போ ஸ்வீட் நல்லா திரண்டுருச்சுங்க. இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். ஒரு நெய் தடவின பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன்.
இப்போ ஸ்வீட்டை பார்த்திங்கன்னா ஒரு 15 நிமிஷம் போல் சூடு நல்லா ஆறி வரட்டுங்க. ஆறினதுக்கு அப்புறம் தாங்க இதை நம்ம பீஸ் போட முடியும். இப்போ ஸ்வீட் பார்த்திங்கன்னா ஒரு 15 நிமிஷம் போல் ஆறிடுச்சு. ஆறினதுக்கப்புறம் தட்டில் இருந்து எடுத்தாலே கொஞ்சம் கூட ஒட்டாமல் அருமையாக வந்துடும் பாருங்கள். பார்க்கும்போது சுவைக்க தூண்டும் இந்த ஸ்வீட் ரெசிபி செய்து பாருங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க ஸ்வீட்டை. நான் இப்போ கட் பண்ணிக்கிறேங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாயில் வச்சதும் கரையக்கூடிய இந்த ஸ்வீட் ரெசிபி செய்து பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாம் விரும்பி சாப்பிடக்கூடிய சத்தான சுவையான இந்த ஸ்வீட் ரெசிபியை செய்து பாருங்கள். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், நான் செய்த முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா 3 நாள் கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம், சீக்கிரம் கெட்டும் போகாதுங்க. நான் செய்த அளவோட முறையோடு இந்த ஸ்வீட் ரெசிபி செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.